Good morning. சின்ன வயசுல நம்ம ஊர்ல நாம கலந்துக்கிட்ட திருவிழாக்கள், கண்காட்சிகள், இதை பத்தின ஞாபகங்கள் நம்ம மனசுல என்னைக்குமே அழியாம இருக்கும். நாம எவ்வளவுதான் பெரியவங்களானாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் அந்த திருவிழாக்கள்லையும் கண்காட்சிகள்லையும் கலந்துக்கிட்டது, அங்க பார்த்த காட்சிகள், அங்க வாங்கின பொருட்கள், அங்க சாப்பிட்ட உணவுகள், இதெல்லாம் நம்ம மனசுல அழியாம ஒரு இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். எங்க ஊரு மார்த்தாண்டம் பக்கத்துல குழித்துறை. இங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆடி அமாவாசையை ஒட்டி வாவுபலி திடல் அப்படின்ற ஒரு எக்ஸிபிஷன் நடக்கும். ஆடி அமாவாசையை தான் வாவுபலி அப்படின்னு எங்க ஊர்ல சொல்லுவாங்க. அமாவாசைக்கு மலையாளத்துல கருத்த வாவு. அமாவாசை அன்னைக்கு நம்மளை விட்டு பிரிஞ்சு போன நம்மளோட மூதாதையர்களுக்கான திதி கொடுப்பது வழக்கம். அமாவாசை அன்னைக்கு கொடுக்கப்படுற திதிக்கு வாவுபலி அப்படின்னு இந்த ஊர்ல சொல்லுவாங்க. எங்க ஊர்ல இப்போ நடந்துட்டு இருக்கிற வாவுபலி எக்ஸிபிஷன் பத்தின வீடியோ தான் இது. நிஷா பேசுறேன், வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரொம்ப கம்மியான என்ட்ரி ஃபீஸ் தான் இந்த எக்ஸிபிஷனுக்கு இருந்துச்சு. பெரியவங்களுக்கு இருபது ரூபா, சின்னவங்களுக்கு பத்து ரூபா. எப்பவுமே இந்த ஹாலுக்குள்ள நம்ம ஊரை சுற்றி இருக்கிற ஸ்கூல்ஸ், காலேஜஸ் அண்ட் பெரியவங்க கூட செய்கிற ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஒர்க் வந்து இந்த இடத்துல ஷோக்காக வைக்கலாம். யார் வேணால் செய்யலாம், ஏஜ் லிமிட் கிடையாது. எந்த மாதிரியான ஒர்க்காக இருந்தாலும், ஒரு பேப்பரில் வரைச்ச சின்ன படமாக இருந்தாலும் கூட இந்த இடத்துல எக்ஸிபிஷனுக்காக கொண்டு வந்து இந்த மாதிரி வைக்கலாம். இந்த எக்ஸிபிஷனை நான் பார்த்து இருபது வருஷமாவது இருக்கும். இந்த வருஷம் இந்த இடத்துக்கு வந்தபோது என்னை ஆச்சரியப்படுத்தின ஒரு விஷயம் என்னன்னா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த எக்ஸிபிஷன் கிரவுண்ட்ல எந்தெந்த ஸ்டால் எந்தெந்த இடத்துல போட்டிருந்தாங்களோ அந்தந்த ஸ்டால் அதே மாதிரியான ஸ்டால்ஸ் வந்து இப்பவும் அதே இடத்துல தான் போட்டிருக்காங்க. புதுசா எதுவுமே இல்லை. எந்த ஒரு கண்காட்சியிலையும் நாம பார்க்கறது தான் இந்த ராட்டினம், ராட்சத ராட்டினம், இந்த கப்பல் ராட்டினம், கார் ராட்டினம், குதிரை ராட்டினம், அதெல்லாம் இந்த இடத்துலையும் இருந்துச்சு. இந்த வாவுபலி எக்ஸிபிஷன்லேயே ஒரு ஒரு அட்ராக்டிவ் ரைடு அப்படின்னா இதுதான். இது இந்த மரண கிணறுன்னு சொல்லுவாங்க. இந்த கிணறுக்குள்ள கார் அண்ட் பைக்கை வந்து ரொம்ப வேகமாக ஓட்டுவாங்க. அதுதான் இந்த மரண கிணறு. இதை பார்க்கறதுக்காக நாங்கள் போகலை. இங்கே இருக்கிற ஒவ்வொரு ரைடுக்கும் தனியாக வந்து நம்ம டிக்கெட் எடுத்துக்கணும்.
குழித்துறையில தாமிரபரணி ஆற்றின் கரையில ஒரு கோயில் இருக்கு. அங்கதான் ஆடி அமாவாசைக்கு திதி கொடுப்பாங்க. அந்த திதி கொடுக்கறதுக்கு பக்கத்திலேயே ஒரு கிரவுண்ட் இருக்கு. அங்கதான் வாவுபலி எக்ஸிபிஷன் வந்து நடக்கும். வாவுபலி எக்ஸிபிஷன் எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு எங்க அப்பா கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னாரு, அவர் சின்ன வயசுல எல்லாம் வாவுபலி எக்ஸிபிஷன் கிடையாதான். குழித்துறையும் வட்டாரத்துல இருக்கிற மக்கள் எல்லாரும் திதி கொடுக்கறதுக்காக இந்த இடத்துக்கு தான் வருவாங்களாம். வருஷ வருஷம் மக்கள் எல்லாம் இந்த இடத்துல கூடுறதுனால அங்க வியாபாரிகளும் கூடுறது வழக்கம். ஆடி அமாவாசைக்கு நம்ம வீட்டுல ஒரு மரம் நட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லதான். அதனால மரக்கன்றுகள் விற்கிறதுக்காக தென்னங்கன்று, பாக்கு மரத்தோட கன்று, பலா மரத்தோட கன்று இதெல்லாம் விற்கிறதுக்காக செடி விற்கிற வியாபாரிகள் அந்த இடத்துக்கு வருவாங்களாம். திதி கொடுத்ததுக்கு அப்புறம் மக்கள் மரக்கன்றுகளையும் வாங்கிட்டு போய் வீட்டுக்கு போய் நடுவாங்களாம். அந்த மாதிரி ஆரம்பிச்ச ஒரு வியாபார சந்தைன்றது பெருசாகி ஆகி அது ஒரு எக்ஸிபிஷனா மாறிடுச்சு அப்படின்னு எங்க அப்பா சொன்னாங்க. நாங்க சின்ன வயசுல இங்க வரும்போது டிக்கெட் எடுத்து உள்ள வந்த உடனேயே செடி விற்கிற வியாபாரிகள் நிறைய இருப்பாங்க. அவங்க கிட்ட சில செடிகளோட கிழங்கு வெரைட்டி, சின்ன கன்றுகள், சின்ன தைகள், அப்புறம் வித்துகள்னு நிறைய அடுக்கி வச்சிருப்பாங்க. ஆனா இந்த எக்ஸிபிஷன்ல செடி விற்கிறவங்க யாருமே கண்காட்சி கிரவுண்டில் இல்லை. ஒரு விதை விற்கிறவர் இருந்தார். அப்புறம் வேளாண்மை டிபார்ட்மெண்ட்டோட ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்டாலில் வெண்டைக்காய், வெள்ளரிக்காய், மிளகாய் அப்படின்னு ஒரு சில விதைகள் இருந்துச்சு. நானும் கொஞ்சம் விதைகள் வாங்கிக்கிட்டேன். இந்த இடத்துல நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய காய்கறி வகைகள், கிழங்கு வகைகள், அந்த செடிகளை எல்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க. இந்த செடிகள் எல்லாம் எக்ஸிபிஷனோட முதல் நாள் வைக்கப்பட்டது. அதனால் அன்னைக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும். இன்னைக்கு பார்க்கறதுக்கு அது எல்லாமே வாடி போயிருக்கு. இந்த எக்ஸிபிஷன் நடக்கும்போது தான் இந்த மாதிரி பெரிய டெல்லி அப்பளங்கள் வந்து கிடைக்கும். ஒரு அப்பளத்துக்கு அறுபது ரூபான்னு வித்துட்டு இருந்தாங்க.
പറഞ്ഞാ പറ. കുലുക്കിലെ ആൾക്കാർ വരണം, അങ്ങനെയാണ് കുലുക്ക്.
Vaavubali எக்ஸிபிஷனுக்கு வெளியே வந்தோம்னா அங்கே நிறைய செடி கடைகள் இருக்கும். நிறைய நர்சரிகள், ஒரு மூணு நாலு நர்சரிகள் வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த எக்ஸிபிஷன் டைம்லையும் அந்த கடைகளில் தான் செடிகள் எல்லாம் வித்துட்டு இருந்தாங்க. பூச்செடிகள், ஃபாலியேஜ் பிளான்ட்ஸ், மரக்கன்றுகள், அப்புறம் தண்ணியில் மட்டும் வளரக்கூடிய லோட்டஸ், லில்லி, இதெல்லாமே இந்த நர்சரிகளில் கிடைக்கும். இது எக்ஸிபிஷன் டைமில் மட்டுமில்லை, மற்ற நேரங்களில் வந்தாலே இந்த கடைகள் எல்லாம் இங்கே தான் இருக்கும். நர்சரியில் கிடைக்கிற செடி, தோட்டத்துக்கு தேவையான தொட்டி, இதுக்கெல்லாம் விலையில பெரிய வித்தியாசம் தெரியல. எக்ஸிபிஷன் டைமில் கொஞ்சம் விலை ஏறி இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ரெண்டு மூணு வெளியூர் வியாபாரிகள் ஸ்டால் போட்டிருந்தாங்க. அவங்கக்கிட்ட விலை கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இந்த சேனலில் வர்ற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.